இன்றைய நற்செய்தி. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஆறு முதல் ஐம்பது முடிய. அக்காலத்தில் பரிசேயருள் ஒருவர் இயேசுவை தம்மோடு உண்பதற்கு அழைத்திருந்தார். அவரும் அந்த பரிசேயருடைய வீட்டிற்கு போய் பந்தியில் அமர்ந்தார். அந்நகரில் பாவியான பெண் ஒருவர் இருந்தார். இயேசு பரிசேயருடைய வீட்டில் உணவு அருந்த போகிறார் என்பது அவருக்கு தெரிய வந்தது. உடனே அவர் நறுமண தைலம் கொண்ட படிகச் சிமிழை கொண்டு வந்தார். இயேசுவுக்கு பின்னால் கால்மாட்டில் வந்து அவர் அழுது கொண்டே நின்றார். அவருடைய காலடிகளை தம் கண்ணீரால் நனைத்து தம் கூந்தலால் துடைத்து தொடர்ந்து முத்தமிட்டு அக்காலடிகளில் நறுமண தைலம் பூசினார். அவரை அழைத்த பரிசேயர் இதை கண்டு, இவர் ஓர் இறைவாக்கினர் என்றால் தம்மை தொடுகிற இவள் யார், எத்தகையவள் என்று அறிந்திருப்பார், இவள் பாவியாயிற்றே என்று தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார். இயேசு அவரை பார்த்து, சீமோனே, நான் உமக்கு ஒன்று சொல்ல வேண்டும் என்றார். அதற்கு அவர், போதகரே, சொல்லும் என்றார். அப்பொழுது அவர், கடன் கொடுப்பவர் ஒருவரிடம் ஒருவர் ஐநூறு தெனாரியமும் மற்றவர் ஐம்பது தெனாரியமுமாக இருவர் கடன்பட்டிருந்தனர். கடனை தீர்க்க அவர்களால் முடியாமற் போகவே இருவர் கடனையும் அவர் தள்ளுபடி செய்துவிட்டார். அவர்களுள் யார் அவரிடம் மிகுந்த அன்பு செலுத்துவார் என்று கேட்டார். சீமோன் மறுமொழியாக, அதிக கடனை யாருக்கு தள்ளுபடி செய்தாரோ அவரே என நினைக்கிறேன் என்றார். இயேசு அவரிடம், நீர் சொன்னது சரியே என்றார். பின்பு அப்பெண்ணிடம் அப்பெண்ணின் பக்கம் அவர் திரும்பி சீமோனிடம், இவரை பார்த்தீரா? நான் உம்முடைய வீட்டிற்குள் வந்தபோது நீர் என் காலடிகளை கழுவ தண்ணீர் தரவில்லை. இவரோ தம் கண்ணீரால் என் காலடிகளை நனைத்து அவற்றை தமது கூந்தலால் துடைத்தார். நீர் எனக்கு முத்தம் கொடுக்கவில்லை. இவரோ நான் உள்ளே வந்தது முதல் என் காலடிகளை ஓயாமல் முத்தமிட்டு கொண்டே இருக்கிறார். நீர் எனது தலையில் எண்ணெய் பூசவில்லை. இவரோ என் காலடிகளில் நறுமண தைலம் பூசினார். ஆகவே நான் உமக்கு சொல்கிறேன், இவர் செய்த பல பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. ஏனெனில் இவர் மிகுதியாக அன்பு கூர்ந்தார். குறைவாக மன்னிப்பு பெறுவோர் குறைவாக அன்பு செலுத்துவோர் ஆவர் என்றார்.
பின்பு அப்பெண்ணை பார்த்து, உம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றார். பாவங்களையும் மன்னிக்கும் இவர் யார் என்று அவரோடு பந்தியில் அமர்ந்திருந்தவர்கள் தங்களுக்குள் சொல்லிக் கொண்டார்கள். இயேசு அப்பெண்ணை நோக்கி, உமது நம்பிக்கை உம்மை மீட்டது, அமைதியுடன் செல்க என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாவம் செய்த ஒரு பெண்ணை மனதார மன்னிக்கிறார். மன்னிப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த பெண்ணின் சார்பாக இருந்து அவருக்காக பரிந்து பேசுகிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதுதான் நம் ஆண்டவர் இயேசுவினுடைய பேரிரக்கம், பேரன்பு. எல்லோரும் அந்த பெண்ணை ஒரு குற்றம் சாட்டக்கூடிய மனநிலையிலே பார்த்த பொழுது ஆண்டவர் இயேசு அவரை மன்னிக்கிறார், அவர் சார்பாக பேசுகிறார். அந்த பெண் கண்ணீரோடு ஆண்டவர் இயேசுவை தேடி வந்து அவருடைய மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையோடு வந்து அழுது இயேசுவை தேடி வருகிற பொழுது நம் ஆண்டவர் இயேசு மனதார மன்னிக்கிறார். இன்று நாமும் நம்முடைய பலவீனங்களினால், நம்முடைய குறைபாடுகளினால் பாவம் செய்கிறோம். இந்த பாவத்தின் கறைகளில் இருந்து நம்மை யார் கழுவி நமக்கு விடுதலை கொடுப்பார் என்ற குற்ற உணர்ச்சியோடு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கருணையும் இரக்கமும் கொண்டவர். அவர் நம்மை மன்னித்து ஏற்றுக்கொள்ளக்கூடியவர். அவரிடத்திலே வாருங்கள். நாம் எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும் நம் பாவங்களை மன்னிப்பவர் நம் ஆண்டவர் இயேசு. அவர் மன்னிப்பின் தெய்வம். இதோ ஆண்டவர் இயேசுவை நாம் பின்பற்றுகிறோமே, நாமும் நம்மோடு இருப்பவர்களை மன்னிக்க அழைக்கப்படுகிறோம். நம் ஆண்டவர் இயேசுவை போல அவரை பின்பற்றக்கூடிய பிள்ளைகள், என் அன்பு சகோதர சகோதரியே, உன் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களை நீ மனதார மன்னிக்கிறாயா? ஏற்றுக்கொள்ளுகிறாயா? குற்றம் குறைகளோடு மிகுதியாக யார் மன்னிப்பு பெற்றாலோ அவர் மிகுதியான அன்பை வெளிப்படுத்துவார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் மன்னித்து பாருங்கள். உங்களோடு இருப்பவர்கள் எவ்வளவு நன்றி உள்ளவர்களாய் உங்களோடு இருப்பார்கள். உங்களுடைய கோபம், வரட்டு கௌரவம், தலைக்கணம், வைராக்கியம் எல்லாவற்றையும் எடுத்து எறிந்துவிட்டு மன்னியுங்கள், மன்னிப்பு பெறுவீர்கள். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல ஆண்டவரே எங்களை மன்னியும் என்று தானே நாம் ஜெபிக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே நாம் மன்னிக்கிறோமா? பல நேரங்களிலே ஆண்டவருடைய மன்னிப்பை நாம் நாடுகிறோம், மற்றவர்கள் நம்மை மன்னிக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் நாம் தான் சக மனிதர்களை மன்னிக்க மறுத்து விடுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளை, நாம் கோபத்தோடு வெறுப்போடு இருக்கிற பொழுது நாமே நிம்மதியை இழந்து விடுகிறோம். நமக்குள்ளாய் அது ஒரு நோயாய் வளர்ந்து விடுகிறது. மனதார மன்னிக்கிற பொழுது நம்முடைய உடலும் மனதும் ஆரோக்கியமாய் இருக்கிறது. எனவே மனதார மன்னியுங்கள். உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்று சொல்லி நம் ஆண்டவர் இயேசு மன்னிப்பது போல நாமும் மன்னிக்க தயாராக இருப்போம். இந்த உலக வாழ்க்கையிலே ஆண்டவர் இயேசுவை பின்பற்றக்கூடிய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய உள்ளத்திலே எந்த கோபத்தையும் வைராக்கியத்தையும் வைக்காமல் ஒவ்வொரு நாளும் நம்மை கழுவி விடுவோம். மன்னிப்பு கொடுப்பதன் வழியாகவும் மன்னிப்பு கேட்பதன் வழியாகவும் நாம் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்க முடியும். தவறு செய்துவிட்டால், நான் தெரிந்தோ தெரியாமலோ செய்துவிட்டேன், என்னை மனதார மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி துணிவோடு நாம் மன்னிப்பு கேட்க வேண்டும். மன்னிப்பு கேட்பதற்கு துணிவு வேண்டும், மன்னிப்பதற்கு நல்ல மனம் வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று யாரிடத்திலெல்லாம் கோபத்தோடு இருக்கிறீர்கள், பேசாமல் இருக்கிறீர்கள், உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் நினைத்து பார்த்து அவர்களுக்கு ஒரு அழைப்பு கொடுத்து உங்கள் உறவை சரி செய்து கொள்ளுங்கள், புதுப்பித்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும். நிச்சயமாக நீங்கள் விரும்பக்கூடிய நல்ல செய்தி இன்றே உங்களை தேடி வரும். நாம் மனதிலே கோபத்தை, அழுக்கை வைத்து கொண்டு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெறவே முடியாது. என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என்னை ஏன் கூப்பிடுகிறீர்கள் கூப்பிடுகிறீர்கள் என்று சொல்லுவார். அவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு நாம் அவருடைய வார்த்தையின்படி நடப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.
மன்றாடுவோமாக. பாவிகளையே தேடி வந்தேன் என்று சொன்ன இயேசு ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதியும். இயேசுவே, இதோ இந்த நாளிலே நீர் எங்களை மனதார மன்னிப்பது போல எங்களோடு இருப்பவர்களை மன்னித்து நாங்கள் அவர்களோடு பேசி உரையாடி எங்களுடைய உறவுகளை சரி செய்து கொள்ள நல்ல மனதை தாரும், துணிவை தாரும், நம்பிக்கையை தாரும். இயேசுவே ஆண்டவரே, நீர் இரக்கமுள்ளவராய் இருப்பது போல, நீர் பேரன்பு கொண்டவராய் இருப்பது போல நாங்களும் இரக்கமும் பேரன்பும் கொண்டவராய் இருக்க இந்த நாளிலே ஆசீர்வதியும். இதோ நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்தும். கடன் பிரச்சனைகளிலிருந்தும் தீய பழக்க வழக்கங்களிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒற்றுமை மேலோங்கி இருப்பதாக. எங்களுடைய உழைப்பை நீர் ஆசீர்வதியும். எங்களுடைய பயணங்களில் நீரே கூட இருந்து எங்களை வழி நடத்தும் ஆண்டவரே. இதோ தேர்விலே வாழ்விலே வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வெற்றியை தாரும். படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் உம்முடைய ஞானத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. அவர்களுடைய கல்வி நிறுவனங்களில் அவர்களுக்கு மேலான பாதுகாப்பை கொடுத்து நீர் வழி நடத்துவீராக. இதோ இந்த நாளிலும் திருமணத்திற்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. உம்மால் கூடும், உம்மால் மட்டுமே கூடும் என்று சொல்லி நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் உம்முடைய அருளும் ஆசீர்வாதம் நிரம்ப கிடைப்பதாக. உம்மையே தஞ்சமென நாடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் கைவிட மாட்டீர் என்று விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், எங்களை தேற்றும், எங்களுடைய மன கவலைகளை எல்லாம் நீக்கி உம்முடைய அமைதியினால் மகிழ்ச்சியினால் எங்களை நிரப்பும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீரே அந்த விண்ணக கதவை திறந்து விட்டு இடம் கொடுப்பீராக. எங்கள் மீட்பரே இயேசுவே ஆண்டவரே, மேலான பாதுகாப்பை தாரும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டும். நீரே நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுத்து வழி நடத்துவீராக. எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து வழி நடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய அதை இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.